அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக முக்கிய பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா மே மாதத்தின் 22ஆம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை. இன்று நமக்கு வைகாசி விசாகம் இருக்குதுங்க. வைகாசி விசாகம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா முருகன் அவதரித்த நாளாக வந்து கருதப்படுது. திதியில் எப்படி சஷ்டி திதி முருகன் வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக இருக்கோ, செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது ஏற்ற நாளாக இருக்கோ, அதே போல் நட்சத்திரங்கள்னு பார்க்கும்போது கிருத்திகை நட்சத்திரம், பூச நட்சத்திரம் இதெல்லாம் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுதோ அதே அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது தாங்க இந்த விசாக நட்சத்திரம். இது மாதம் மாதம் வந்துட்டே இருக்குது அப்படின்னாலும் வைகாசி மாதத்தில் வரக்கூடிய விசாக நட்சத்திரத்தன்னைக்கு தான் முருகப்பெருமான் வந்து அவதரிச்சார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதனால் எல்லா பக்கமுமே, அதாவது எல்லா கோவில்கள்லேயுமே இன்றைக்கி சிறப்பான அலங்கார பூஜைகள் எல்லாமே வந்துட்டு நடைபெறும். இந்த நாளில் குழந்தை வரம் வேண்டி கேட்குறவங்களுக்கு அடுத்த வைகாசி விசாகத்திற்குள்ளேயே கண்டிப்பாக வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டு வருது. மேலும் திருமணம், நல்ல வேலை, சொந்த வீடு, மனை, குழந்தை பாக்கியம், செல்வ வளம், கடன் பிரச்சனை தீர இப்படின்னு எல்லாத்துக்குமே முருகப்பெருமானை இந்த நாளில் நம்ம வழிபாடு செய்யும்போது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இந்த நாளில் இப்போ காலையிலேயே வந்துட்டு குளிச்சு முடிச்சுட்டு ஏதாவது ஒரு பொருளை சிம்பிளாக முருகப்பெருமான் படத்தின் முன்போ சிலை முன்போ நீங்கள் வச்சுட்டு தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செஞ்சுட்டு விரதத்தை வந்து தொடங்கிக்கலாம். மாலை 7:15 பிறகு பௌர்ணமி திதி வந்து துவங்குது. அந்த சமயத்தில் நீங்கள் மறுபடியும் விளக்கேற்றி வச்சு ஏதாவது ஒரு நிவேதனம், சர்க்கரை பொங்கலோ வெண்பொங்கலோ எலுமிச்சை சாதமோ ஏதாவது ஒன்றை செஞ்சு வச்சு நீங்கள் முருகப்பெருமானை வந்து வழிபாடு செய்யலாம். அந்த சமயத்தில் நீங்கள் கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், வேல்மாறல் இதெல்லாம் படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதையெல்லாம் காட்டிலும் நேற்று வீடியோவில் வந்து ஒரு மந்திரம் சொல்லியிருந்தேன். அது பார்த்திங்கன்னா என்ன கேட்டாலும் கேட்டது கேட்டபடி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரம் அப்படின்னே சொல்லலாம். அந்த மந்திரத்தை சொல்லி நம்ம என்ன வேணாலும் கேட்கலாம், கண்டிப்பாக வந்து கிடைக்கும். அந்த வீடியோவோட லிங்க் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து வச்சுக்கோங்க. அதை சொல்லுங்கள், கண்டிப்பாக உங்களுடைய விருப்பங்கள் எதுவாக இருந்தாலும் சீக்கிரமாகவே வந்து நிறைவேறும். வீட்டில் பூஜை செய்ய முடியாதவங்க கூட இன்றைக்கி பக்கத்தில் முருகப்பெருமான் கோவில் இருந்துச்சு அப்படின்னா அங்கே போயிட்டு நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு வர்றதே அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். சரி, இந்த பதிவு எதுக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட பொருளை பீரோவில் ஊதி விட்டாலே பணம் வந்து சேரும் அப்படின்னு வந்து போட்டிருக்கிறேன் இல்லையா, அது என்ன அப்படின்னு வந்து பார்த்தரலாம். அதுக்கு முன்னாடி இது எதுக்காக செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இது வந்து பணம் வந்து வீண் விரயம் ஆயிட்டே இருக்குது, பணம் வந்து சேர மாட்டேங்குது, கையில் தங்க மாட்டேங்குது, நிறைய கடன் பிரச்சனை இருக்குது, கொடுத்த இடத்துல இருந்து பணம் வந்து வரமாட்டேங்குது இப்படின்னு பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்வதற்கு இந்த முறையை வந்து நீங்கள் செய்யலாம்.
மேலும் இது தெய்வ காரியமாக இருக்கிறதுனால பெண்கள் வந்து தூய்மையாக இருக்கிற சமயத்தில் தான் செய்யணும். இப்போ வீட்டில் வந்து பெண்கள் வந்து பீரியட்ஸாக இருக்கீங்க அப்படிங்கும்போது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்களையோ இல்லை குழந்தைங்கக்கிட்டேயோ சொல்லி இந்த முறையை வந்து நீங்கள் செய்யலாம். சில தாந்திரீக பரிகாரங்களை மற்ற நாட்களில் செய்வதை காட்டிலும் அந்த குறிப்பிட்ட தெய்வத்திற்குரிய சிறப்பான நாள் மற்றும் திதியில் செய்யும்போது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். சூழ்நிலை காரணமாக இன்றைக்கி நீங்கள் ஊரில் இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, செய்ய முடியாத ஒரு சிக்கலில் மாட்டியிருக்கிறீங்க அப்படிங்கும்போது வேறு எப்போ நீங்கள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சஷ்டி திதி, கிருத்திகை நட்சத்திரம், பூச நட்சத்திரம் இந்த நாட்களில் வந்து நீங்கள் இதே மெத்தடை வந்து செய்யலாம். செய்வதற்கு நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருசாக நேரம்னு எதுவும் பார்க்க தேவையில்லை, எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். இருந்தாலும் கரெக்டாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை 5 மணியிலிருந்து இரவு 9 மணிக்குள்ளே இருக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் இந்த மெத்தடை வந்துட்டு செய்யலாம். ஏன்னா அந்த சமயத்தில் தான் பார்த்திங்கன்னா நமக்கு பௌர்ணமி திதியும் இருக்குது. அதுக்காக தான் அந்த டைமை வந்துட்டு உங்களை செய்ய சொல்கிறேன். செய்யறதுக்கு முன்னாடி முகம் கை கால்லாம் கழுவிட்டு வந்துட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக முருகப்பெருமான் படம் வச்சுருந்திங்கன்னா அதை தொடச்சி 6ங்கிற எண்ணிக்கையில் சந்தன குங்குமம் இட்டுக்கோங்க. செவ்வரளி பூக்கள் இல்லைன்னா மஞ்சள் நிற சாமந்தியால் அலங்காரம் வந்து செஞ்சுக்கோங்க. ஏதேனும் ஒரு நிவேதனத்தை வந்து வச்சுக்கோங்க. இப்போ நாங்கள் வழிபாடெல்லாம் செய்யலை, வெறும் பரிகாரம் மட்டும் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களாம் இனிமேல் நான் சொல்கிறத வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அமைதியாக ஒரு இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. கிழக்கு அல்லது வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தட்டு வந்து சுத்தமானதாக இருக்கணும். அதில் வந்துட்டு நீங்கள் சுற்றிலையும் மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்து கைப்பிடி அளவு திருநீர் வந்து நீங்கள் அதில் போட்டுக்கோங்க. இப்போ பூஜை அறையில் ஏற்கனவே திருநீர் பாக்கெட் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த திருநீரையை கூட நீங்கள் இதுக்கு பயன்படுத்திக்கலாம். திருநீரில் பார்த்தீங்கன்னா நிறைய பிராண்டு வந்து இருக்குது. இப்போ நீங்கள் பிரசித்தி பெற்ற முருகப்பெருமான் கோவிலுக்கு போனீங்க அப்படின்னா அங்கே பார்த்தீங்கன்னா ஜவ்வாது கலந்த விபூதி வந்து இருக்கும். அதாவது திருநீர்லேயே ஜவ்வாது பொடி கலந்து தான் வந்து விற்பாங்க. இந்த கந்தவிலாஸ் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் இருக்கும். நல்ல ஒரு நறுமணமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு திருநீர் தான் தேவைப்படுது. ஒருவேளை உங்ககிட்ட அந்த மாதிரி திருநீர் இல்லை அப்படிங்கும்போது உங்கள் வீட்டில் இருக்கிற திருநீரை கொட்டி வச்சுட்டு அதில் வந்து ஒரு சிட்டிகை அளவு ஜவ்வாது பொடியை வந்து நீங்கள் கலந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ அந்த பிளேட்டை வந்து நல்லா மேலே தூக்கி கீழே 2 தட்டு தட்டுங்க. திருநீர் வந்து சிந்தாத மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா வந்து அது பிளேட்டோட ஒட்டி நல்லா ஒரு ஃப்ளாட்டான ஒரு இதில் வந்துட்டு இருக்கும். இந்த சமயத்தில் உங்களுடைய வலது கை மோதிர விரல், அதாவது ரைட் ஹேண்டனுடைய ரிங் ஃபிங்கரால் இப்போ நான் சொல்கிற இதை வந்து நீங்கள் 6 முறை வந்து எழுதுங்க. நீங்கள் எழுதுறது அதில் தெளிவாக விழணும் அப்படின்னு கூட அவசியம் கிடையாது. நீங்கள் எழுதுறது உங்களுக்கு தெரிஞ்சால் போதும், முருகப்பெருமானுக்கு தெரிஞ்சால் போதும். அந்த திருநீரில் தெளிவாக தெரியணும் அப்படின்ட்டுலாம் நீங்கள் நினைக்க தேவையில்லை. என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழ்நாள் முழுக்க செல்வ செழிப்பு உண்டாக்கக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரம், ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான மந்திரம். இந்த மந்திரம் குறித்து ஏற்கனவே நம்ம சேனலில் நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். அதே மந்திரத்தை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். கண்டிப்பாக இந்த நாளில் நீங்கள் செய்யும்போது பணப்பிரச்சனை தீரும் அப்படிங்கிறதுல உங்களுக்கு எந்த சந்தேகமுமே வேண்டாம். மேலும் வாழ்நாள் முழுக்க பணம் ஏதாவது ஒரு வகையில் வந்துட்டே இருக்கும். என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓம் ரீங் வசர ஹனப.
ஓம் ரீங் வசர கணப, ஓம் ரீங் வசர கணப. இதை வந்து கணப அப்படின்னு கா போட்டு நீங்கள் எழுதலாம், ஹனப அப்படின்னு ஹா போட்டு எழுதலாம். அது உங்களுடைய விருப்பம்தான், ரெண்டுக்குமே ஒரே மீனிங் தான். இப்படி நீங்கள் ஒவ்வொரு முறையும் எழுதும் போதும் ஒவ்வொரு முறையும் மனதார வந்து சொல்லுங்கள். சொல்லி முடிச்சுட்டு இப்போ வந்து உங்களுடைய பணப்பிரச்சனையெல்லாம் தீரணும்னு முருகப்பெருமானை ஆத்மார்த்தமாக வந்து வேண்டிக்கோங்க. எங்கள் வீட்டில் நல்லா வற்றாத செல்வம் ஊற்றெடுக்கணும், அல்ல அல்ல குறையாத செல்வம் பெருகணும், நல்ல வருமானம் உயரணும், பணம் பல மடங்கு சேரணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. அதன் பிறகு இந்த திருநீரில் பாதியை எடுத்து தனியாக ஒரு டப்பாவில் வந்துட்டு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இதை தினந்தோறும் நீங்கள் நெத்தியில் இட்டுட்டு வந்தீங்கன்னாலும் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து கிடைக்கும். மேலும் எங்கேயாவது பணம் சம்மந்தப்பட்ட காரியத்துக்காக போகிறீங்க அப்படிங்கும்போது அந்த காரியத்தில் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வெற்றி உண்டாகும். குழந்தைங்களுக்கு நெத்தியில் இடும்போது அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கவசமாகவும் இது இருக்கும். கணவருக்கும் வந்து வச்சு விடுங்க. வண்டியில் போகிறாரு வராருங்கும்போது எப்போதுமே அந்த முருகனே அவங்களுக்கு துணையாக இருப்பாங்க. மீதி கொஞ்சம் திருநீர் எடுத்துட்டு இப்போ நீங்கள் பணம் வைக்கக்கூடிய பர்ஸோ பீரோவோ கபோர்டோ எங்கே வந்துட்டு நீங்கள் பணம் மற்றும் நகையெல்லாம் வைப்பீங்களோ அந்த இடத்துல போயிட்டு நின்றுட்டு முருகா எங்கள் வீட்டில் பல மடங்கு பணம் பெருகணும் அப்படின்னு சொல்லி ஒரு நிமிஷம் வேண்டிட்டு இதை அப்படியே வந்து ஊதி விட்டுருங்க. நல்லா ஃபோர்ஸாக வந்து ஊதுங்க. அப்போ தான் அந்த திருநீரும் ஜவ்வாதும் பார்த்தீங்கன்னா நல்லா அந்த பீரோ முழுவதுமே வந்து பரவும். நீங்கள் லாக்கர் இருக்கிற இடத்துல ஊதுனீங்கன்னாலும், அதாவது ஒரு லாக்கரில் 4 கார்னர் இருக்கும் இல்லையா, அந்த 4 மூலையிலுமே வந்துட்டு பரவுற மாதிரி இதை வந்து நீங்கள் ஊதி விட்டுருங்க. இந்த முறையை வந்து முருகப்பெருமான் வழிபாடு செய்யறவங்க, செய்ய முடியாதவங்க, விரதம் இருக்கிறவங்க, விரதம் இருக்காதவங்க எல்லாருமே வந்துட்டு செய்யலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான இந்த மெத்தடை எல்லாரும் இன்றைக்கி செய்யும்போது கண்டிப்பாக வந்து பலன் கிடைக்கும். ஏன்னா இன்றைக்கி நாள் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு சக்தி வாய்ந்த நாளாக இருக்குது. மேலும் இந்த மந்திரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா செல்வ செழிப்பை உண்டாக்கக்கூடிய ஒரு மந்திரம் அப்படின்னே சொல்லலாம். இது எல்லாமே சேர்ந்து இன்றைக்கி உங்களுக்கு அற்புதமான பலனை கொடுக்க போகுது. இது குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக ரிப்ளை கொடுப்பேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.